இன்றைய தியானம், பூமியின் நடுவில் இரட்சிப்புகளை செய்து வருகிற தேவன் பூர்வ காலம் முதல் என்னுடைய ராஜா. சங்கீதம் 74:12. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆசாபின் இந்த போதக சங்கீதத்திலே பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவன் பூர்வ காலம் முதல் என்னுடைய ராஜா என்று சொல்லி அவன் எழுதி வைத்திருக்கிறான். அப்போ ரட்சிப்பு தருகிறவர், ரட்சிப்புகளை செய்கிறவர் யாருன்னா நம்முடைய ராஜாதி ராஜா, நம்முடைய கர்த்தாதி கர்த்தர், நம்முடைய தேவாதி தேவன். ஆம், எனக்கன்பார்ந்தவர்களே, இந்த பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவன் மாத்திரமே பூர்வ காலம் முதல் நம்முடைய ராஜா என்று ஆசாபை போல நாம சொல்லணும். ரட்சிப்பை தருகிறவர் அவர் என்னுடைய ராஜா அப்படின்னு நம்ம உரிமை பாராட்டணும். 44ஆம் சங்கீதத்திலும் கோராகின் புத்திரர் சொல்லும்போது சொல்லுகிறார்கள் 4ஆம் வசனத்திலே, தேவனே நீர் என் ராஜா, யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளை இடும். யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும். தேவனே நீரே என் ராஜா. என் கணவருக்கு ரட்சிப்பை கட்டளையிடும், மனைவிக்கு ரட்சிப்பை கட்டளையிடும், மகன்களுக்கு, மகள்களுக்கு, மருமகன்களுக்கு, மருமகள்களுக்கு, பேரப்பிள்ளைகளுக்கு, இன்னும் அப்பா அம்மா, உடன்பிறப்புகள், இன்னும் என்னென்ன உறவு இருக்கோ எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்கணும். பிரியமானவர்களே, தேவனே நீர் என்னுடைய ராஜா, அவங்களுக்கெல்லாம் ரட்சிப்பை கட்டளையிடும் அப்பா. இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நாம் ஜெபம் பண்ணுவோம் என்று சொன்னால் பிரியமானவர்களே, நம்முடைய தேவாதி தேவன் நம்முடைய குடும்பங்களிலே இன்னும் ரட்சிக்கப்படாதபடிக்கு மனசை கல்லாக்கிட்டு இருக்காங்களே, அவங்களை எல்லாரையும் நம்முடைய ராஜா, என்னுடைய ராஜா, உங்களுடைய ராஜா ரட்சிப்பை கட்டளையிடுவார். யாத்ராகமம் 19ஆம் அதிகாரம் 5-6 ஆகிய வசனத்திலும் கூட தேவனாகிய கர்த்தர் மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும்போது, இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது என்று சொல்லுகிறார். நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். கர்த்தர் சொல்றார் மோசே கிட்ட சொல்லி, நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்துல சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்க தான் பூமியில் உள்ள எல்லா ஜனங்களை பார்க்கலாம், நீங்களே எனக்கு சொந்த சம்பத்து, பூமியெல்லாம் என்னுடையதுன்னு சொல்லிட்டார். நீங்க தான் எனக்கு ஆசாரிய ராஜ்யம்னு சொல்லிட்டார், பரிசுத்த ஜாதின்னு சொல்லிட்டார் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, நீங்கள் எண்ணாகமத்துக்கு வருவீர்கள் என்றால் எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 21, 22 பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கர்த்தருடைய வாயாயிருந்து சொல்லும்போது சொல்றாரு, 21, 22, அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார், ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது என்று சொல்கிறார். 22ஆம் வசனம், தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆக்சுவலா பாலாக் ராஜா பிலேயாம் கிட்ட காசு கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கத்தான் கூட்டிட்டு வர்றார். ஆனா கர்த்தர் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியினுடைய வாயை எப்படி மாற்றினார்னு இந்த ரெண்டு வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அதுக்கு முன்னாடி கூட நீங்க வாசிக்கலாம். இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. தெளிவா சொல்றான். அவர் யாக்கோபுல அக்கிரமத்தை காண்கிறது இல்லை, இஸ்ரவேல்ல குற்றம் பார்க்கறது இல்லை, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார், ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு என்று சொல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் அவருடைய ஜனத்தை குறித்து கொடுக்கிற ஒரு வார்த்தை இது. அவருடைய ஜனத்தை ஒருவேளை இந்த உலகம் ஏளனமா பார்க்கலாம், ஆனா அவருடைய ஜனத்துக்குள்ளதான் ராஜாவின் ஜெய கம்பீரம் இருக்கிறது. காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு என்று கர்த்தரே சொல்லுகிறார். நம்மளை நம்ம எப்படி பார்க்குறோமோ தெரியாது, நம்மளை நம்ம ரொம்ப இழிவா, நம்ம மைனாரிட்டி பீப்புள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்முடைய வேதம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை ராஜாவின் ஜெய கம்பீரம் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்றும் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உங்களுக்கு உண்டு என்று சொல்லியும் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கு தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர், கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் நம்முடைய நியாயாதிபதியாகிய கர்த்தர், நம்முடைய நியாய பிரமாணிகராகிய கர்த்தர், நம்முடைய ராஜாவாகிய கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள சிறியோர் முதல் பெரியோர் வரை உள்ள ஒவ்வொருவரையும் அவர் ரட்சிப்பார். கண்டிப்பா ரட்சிப்பார் பிரியமானவர்களே. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவன் பூர்வ காலம் முதல் என்னுடைய ராஜா. நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ரட்சிக்க நம்முடைய ராஜா போதுமானவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்து வரும்பொழுது அவர்கள் யாத்ராகமம் 15ஆம் அதிகாரம் 2 முதல் 15 வரை உள்ள வசனத்துல கர்த்தரை புகழ்ந்து பாடும்பொழுது அப்படிதான் அவங்க சொல்றாங்க பிரியமானவர்களே. 2ஆம் வசனத்திலிருந்து நீங்க 15 வரைக்கும் படிச்சு பாருங்க. கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன். இருந்து நீங்க வாசிச்சு பாருங்க பிரியமானவர்களே, அந்த கர்த்தர் எப்படி ரட்சித்தார் என்று சொல்லி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் 74:12 படி ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவன் என்னுடைய ராஜா என்று சொல்லி நாங்களும் இந்த காலையிலே அறிக்கை செய்கிறோம். ராஜாதி ராஜாவே, எங்கள் குடும்பங்களிலே இன்னும் யார் யார் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களோ தயவு செய்து உம்முடைய கரத்தை நீட்டி அவர்களை தொடுவீராக. அவர்கள் கல்லான இருதயங்களை எல்லாம் சதையான இருதயமாய் மாற்றி ரட்சிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.